ஷார்ப்பாக ஒரு கத்தி வச்சு அந்த ஷேவ் பண்ணுற அந்த பார்பர் வந்து ஷேவ் பண்ணுவாங்க. அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். என்னென்னா தாடியெல்லாம் ஷேவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க பண்ணுற சுக சுகமாக இருக்கும், மென்மையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பான ஆயுதம். ஆனால் அதை வச்சு யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு தூக்கம் வருது. அந்த மாதிரி தான் என்னென்னா எல்லா எனர்ஜியுமே அந்த மாதிரி ஷார்ப்பானது. அதை நம்ம பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தணும்னு சொன்னால் அந்த மாதிரி சவர கத்தியை பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தலாம். அப்போ அதை நம்ம பயன்படுத்துகிறது தான் நம்ம டெக்னிக்கை ஒழிய அதோட சண்டை போட்டு அதை ஜெயிக்கணுங்கிறது எல்லாமே கிடையாது. நம்ம அது வரும்பொழுது எக்ஸாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னால் அதை பாசிட்டிவாக பயன்படுத்திக்கணும். எல்லா எமோஷனுமே வந்து ஒரு எனர்ஜியாக தான் வருது, ஒரு ஆற்றலாக வருது. நம்ம ஒரு சூழ்நிலை வரும்பொழுது கோபம் வருது, பயம் வருது, வருத்தம் வருது, எல்லாமே ஒரு ஆற்றலாக வருது. அந்த ஆற்றலை நம்ம வந்து எப்படி பயன்படுத்துறதுங்கிறது தான் நோக்கமே ஒழிய அதை வந்து ஒரு எமோஷனை வந்து ஒரு பிரச்சனையாக மாற்றுறதுங்கிறது வேற, அதை ஒரு ஆற்றலாக பயன்படுத்துறதுங்கிறது வேற. அந்த ஆற்றல் வந்து செயல்படுத்துறதுக்கு வருது. நாம் அதை வந்து இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஒரு மீ மீன் நம்ம ரூமில் உட்காந்துருக்கீங்க, ஒரு ஹாலில் இருக்கிறீங்க, கதவு திறந்து கிடக்கு, ஒரு பிடி திடீர்னு ஒரு பாம்பு உள்ள ஓடி வருது, பயங்கரமான ஒரு பாம்பு. உங்களுக்கு என்ன வரும்? பயம் வருது. பயங்கிறது ஒரு எமோஷன். இப்போ அந்த எமோஷன் எதுக்கு வருது? அந்த பயத்தை பயன்படுத்தி தான் என்னன்னு சொன்னால், ஒன்று நீங்கள் அந்த பாம்பை நீங்கள் டீல் பண்ணி உங்களுக்கு தைரியம் இருந்து ஒரு ஒரு திறமைகள்லாம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அந்த பாம்பை டீல் பண்ணி அடித்து கொண்டுடலாம், அல்லது வெளியே விரட்டி விட்டுறலாம். இல்லை அந்த பயத்தினால நீங்கள் வந்து தப்பி ஓடி அடுத்தவங்க வீட்லையாவது போய் இப்படி பாம்பு ஓடி வந்துருக்கு வாங்க எல்லாரும்னு சொல்லி உதவியை கூப்பிடலாம். அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களை செயல்படுத்துறதுக்கான எனர்ஜியை தான் பயமே வருது. அந்த எனர்ஜியை பயன்படுத்தி நீங்கள் செயல்படணும். இந்த எனர்ஜியை நம்ம சரி பண்ணணுங்கிற வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே மொமெண்ட் பை மொமெண்ட்டாக மாறிட்டு இருக்கு. நம்ம எந்த எனர்ஜியுமே செயல்பட்டு மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே மொமெண்ட்டாக போயிடுது. அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது தான். இப்போ நீங்கள் இப்போ இந்த காலத்தில் வந்து ஷேவ் பண்ணுறதுக்கு என்னெல்லாமோ இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்துட்டு, அந்த காலத்தில் என்ன பண்ணோம்னா ஒரு ஷார்ப்பாக ஒரு கத்தி வச்சு அந்த ஷேவ் பண்ணுற அந்த பார்பர் வந்து ஷேவ் பண்ணுவாங்க. அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் நம்ம ஷேவ் பண்ணிக்கிட்டு இருந்து என்னென்னா தாடியெல்லாம் ஷேவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க பண்ணுற சுக சுகமாக இருக்கும், மென்மையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பான ஆயுதம். ஆனால் அதை வச்சு யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு தூக்கம் வருது. அந்த மாதிரி தான் என்னென்னா எல்லா எனர்ஜியுமே அந்த மாதிரி ஷார்ப்பானது. அதை நம்ம பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தணும்னு சொன்னால் அந்த மாதிரி சவர கத்தியை பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தலாம். அப்போ அதை நம்ம பயன்படுத்துகிறது தான் நம்ம டெக்னிக்கை ஒழிய அதோட சண்டை போட்டு அதை ஜெயிக்கணுங்கிறது எல்லாமே கிடையாது. நம்ம எனர்ஜியோட சண்டை போட்டு ஜெயிக்கிறதே வேண்டியதில்லை. எனர்ஜி எல்லாம் மொமெண்ட்ரி எக்ஸாஸ்ட் ஆகிட்டு போயிடும். அது வரும்பொழுது எக்ஸாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னால் அதை பாசிட்டிவாக பயன்படுத்திக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இந்த கூடைப்பந்துன்னு சொல்லி ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. பந்தை போட்டு ஒரு கூடையில் போடணும். உங்கள் பலத்தை காட்டி போட முடியுமா? அதுதான் ரொம்ப சாமர்த்தியமாக போட்டால் தான் கரெக்டாக போய் சீட்டிங் ஆகும். அப்போ அதில் உங்கள் சாமர்த்தியம் தான் முக்கியம் ஒழிய பலம் முக்கியமே கிடையாது. இவர் பெரிய ம மல்யுத்த வீரர், இவர் அழகாக போட்டுறாருங்கெல்லாம் அப்படிலாம் போட முடியாது. சின்ன குழந்தை வந்து அழகாக போட்டு போயிடும். நம்ம பலத்தை காட்டியெல்லாம் அது ஜெய் இது பண்ண முடியாது. அது பலத்தை காட்டுறதுக்கு வேற இது இடங்கள் இருக்குது. இதெல்லாம் சாமர்த்தியம் தான். நம்ம வந்து நம்ம இதே மாதிரி தான் நம்முடைய எல்லா எனர்ஜிகளுமே வந்து அப்படி அந்த மாதிரி தான் இருக்குது. அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் பயன்படுத்தணும் ஒழிய நம்ம எனர்ஜியை போய் சண்டை போட்டு ஆடக்கூடாது. அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஞானியின் கோபம் தங்கச்சூடு, அஞ்ஞானியின் கோபம் இரும்பு சூடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. தங்கச்சூடு இரும்பு சூடுன்னு சொன்னால் பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. இந்த காலத்தில் அது நிறைய பேருக்கு அது புரியாது. தங்கச்சூடுன்னா என்னன்னு சொன்னால், இப்போ உதாரணமாக ஒரு தங்கத்தை உருக்கி நகையாக செய்கிறாங்க. அது ந தீயில போ தீயில போட்டு நகையெல்லாம் இது பண்ணி உருக்கி நகையாக செய்யும் பொழுது அது சூடாக தான் இருக்கும். அப்போ அதை ஆறுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த ஆபரணமாக செஞ்சு ஒரு தண்ணியில் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் பின்னாலே கையை விட்டு அதை எடுத்துடலாம், சுடாது. ஏன்னா அந்த அது வந்து உடனே ஆறி போயிடும். இப்போ அதே மாதிரி வந்து ஒரு ஆயுதத்தை இரும்பை வச்சு ஒரு ஆயுதம் தயார் பண்ணுறாங்க. ஒரு கொல்லன் வந்து இரும்பை இரும்பை பழுக்க காய்ச்சி அதில் வந்து அடித்து ஒரு இரும்பு ஒரு ஆயுதமாக தயார் பண்ணி அதையும் ஆறு ஆறுறதுக்காக தண்ணியில் தான் தூக்கி போடுவாங்க. ஆனால் அந்த தங்கத்தை பின்னாலேயே கைவிட்டு எடுக்கிற மாதிரி அந்த இரும்பு கையில் விட்டு எடுக்க முடியாது. ஏன்னா அந்த இரும்பில் உள்ள ஹீட்ரு ஆறுறதுக்கு டைம் எடுக்கும். தங்கத்தில் உள்ள சூ சூடு ஆறுறது உடனே டைம் முடிஞ்சு போயிடும். ஆனால் இரும்பில் உள்ள சூடு உடனே ஆறாது. நீங்கள் உடனே கைவிட்டு எடுத்தீங்கன்னா கையெல்லாம் பொத்து போயிடும். இப்போ அதனால் இதெல்லாம் என்னன்னு சொன்னால், ஞானியினுடைய கோபம், அவருக்கும் கோபம் வரலாம். அவருக்கு கோபம் வந்தோன்னா அது தங்கச்சூடு மாதிரி உடனே போயிடும். அஞ்ஞானிக்கு வந்தால் அந்த கோபமே போகவே போகாது, இரும்பு சூடு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லுவாங்க. இப்போ இது வந்து ஞானியை நினச்சி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருடைய எமோஷனுமே தங்கச்சூடு தான். அது நாம தான் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் அதை இரும்பு சூடாக கன்வெர்ட் பண்ணிடுறோம். தங்க உண்மையிலே எல்லாமே மொமெண்ட்ரியாக போயிடுது. இப்போ இதே மாதிரி தான் ஒரு தடவை ஒரு மீட்டிங்க்காக போயிருந்தோம். கோ ஒரு கோயம்புத்தூர் ஆரம்ப காலங்கள் அங்கே நிறைய மீட்டிங்கள் பண்ணியிருந்தோம். அப்போ அங்கே வந்த ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார், எனக்கு கோபம் வந்தால் எனக்கு போக மாட்டாங்க, ரொம்ப நேரம் இருக்குது, அது கோபத்தை நம்ம எப்படி சரி பண்ணுறது, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கோபம் சுலபமாக கோபம் வந்துடுது, ஆனால் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்களேன்னு கேட்டார். அப்போ ஒரு விளையாட்டாக பேசிகிட்டு இருந்தோம். ஐயோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, அதனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழி சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு சுலபமாக கோபம் வந்துடுதுன்னு சொல்கிறீங்க, அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிரூபித்து காட்டுங்க. ஏன்னா கோபப்படுறது சுலபம், கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம்னு சொல்லி நீங்கள் கண்ட்ரோலே பண்ண வேண்டாம். கோபப்படுறது சுலபம்னு சொல்கிறீங்களா, கொஞ்சம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் கோபமாக இருந்து காட்டுங்க, நானும் கோபப்படுறது சுலபம் தான் ஏற்றுக்கிடுறேன். இப்போ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வருஷ கணக்கில் பயத்தோடு இருக்கிறேன், வருஷ கணக்கில் வ வருத்தத்தோடு இருக்கிறேன், வருத்தம் என்னை விட்டு போகவே மாட்டேங்கு, கோபம் என்னை விட்டு போகவே மாட்டேங்கு, பயம் என்னை விட்டு போகவே மாட்டேங்கு, வருஷ கணக்கில் இருந்துக்கிட்டு இருக்கேன், வருஷ கணக்கில் பயத்தோடு இருக்கிறேன், வருஷ கணக்கில் வருத்தத்தோடு இருக்கிறேன். நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டோம். ஏதோ அது வந்து உட்காந்துட்டு நம்ம போகமாட்டேன்னு சொல்லி இடம் பிடிச்சிட்டு வச்சுக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி நம்ம ஒரு கற்பனை வச்சுருக்கிறோம். உண்மையிலே எல்லாமே தங்கச்சூடு தான், தோன்றி மறையக்கூடிய மின்னல் தான். அது திரும்பி அங்கேயே இருக்குதுன்னு சொன்னான்னு சொன்னால் நீங்கள் அதை ரினியூவல் பண்ணி அதுக்கு இடம் கொடுத்து அதுக்கு பராமரித்து நீங்கள் வளர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் உங்களை அறியாமலே தப்பாக டீல் பண்ணுறதுனால அது அங்கே இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தருது. உண்மையிலே மொமெண்ட் பை மொமெண்ட் அப்படியே இருந்தாலும் மொமெண்ட் பை மொமெண்ட் புதுசான வருத்தம் தான், பழைய வருத்தம்னுட்டு ஒன்றுமே கிடையாது. எல்லாமே மின்னல் மாதிரி தான். ஒரு ஆற்றலை வந்து நீங்கள் சேமிக்கவே முடியாது. இதெல்லாம் ஒரு ஆற்றல், அது வந்து தோன்றி மறையக்கூடியது தான். அது வரும்போது நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் நீங்கள் அதை வச்சுக்கிட்டே இருக்கிறேன், ரொம்ப நாளாக இருக்கேன், ரொம்ப நாளாக இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் சும்மா ஒரு கற்பனை தான். உண்மையில் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே ஒரு எனர்ஜி தான். நமக்கு வரக்கூடிய எமோஷன் அத்தனையுமே எனர்ஜி தான். அந்த எனர்ஜியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை பயன்படுத்தும் போது அந்த சவரகத்தி இது நினைவு வச்சுக்கிடுங்க. சவரக்கத்தியை எப்படி யூஸ் பண்ணுறதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒரு கூடை பந்தில் எப்படி பந்தை போடுறதோ அப்படி யூஸ் பண்ணிக்கிடுங்க. அந்த அதை பயன்படுத்தி சாமர்த்தியமாக நம்ம செயல்படணும். செயல்படுறதுக்கான ஒரு உபாயமாக தான் நம்ம எனர்ஜிகள்லாம் வருதோ ஒழிய நம்ம எனர்ஜி வரணுங்கிறது நமக்கு இல்லை. நம்ம ஒரு நல்ல எனர்ஜியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த எனர்ஜியுமே பிடிச்சி வைக்க முடியாது. எந்த எனர்ஜி பிடிச்சி வச்சாலும் அது சாத்தியமே இல்லை. நீங்கள் புதுசு புதுசாக ஏதோ கிரியேட் பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம். எந்த எனர்ஜியுமே நீங்கள் பிடிச்சி வைக்க முடியாது, சேமிக்க முடியாது. அந்த எனர்ஜியுடைய நேச்சரே அப்படி தான். அது சயின்ஸ் அது. அதனால் நம்ம வந்து வரக்கூடிய எனர்ஜியை நம்ம பயன்படுத்திக்கலாம், தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கலாம். அதை நீங்கள் ஒரு மென்மையான முறையில் சவரக்கத்தி எப்படி பயன்படுத்துகிறீங்களோ, ஒரு கூடை பந்தில் எப்படி பந்து கூடை அந்த கூடைக்குள்ளே பந்தை கரெக்டாக போடுறீங்களோ, ஒரு நிதானமாக ஒரு க ஒரு ஒரு பொறுமையாக அதை எப்படி நம்ம போடுறோமோ அந்த மாதிரி சாமர்த்தியத்தை காட்டி செயல்படுத்துறது தான் நம்முடைய வேலை. இந்த ஏ அது எமோஷனே கிடையாது, எல்லாமே எனர்ஜி தான். நமக்கு என்னன்னு சொன்னால் அது கண்ணுக்கு ஒரு எமோஷனாக தருது. பயம், வருத்தம், கோபம்னு சொல்லி ஒரு எமோஷனாக தருது. உண்மையிலே எமோஷனே கிடையாது. எல்லாமே நம்ம சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணுறதுக்கான ஒரு எனர்ஜியாக வருது. அது தேவைப்பட்டதுன்னா அது பயன்படுத்திக்கலாம். தேவையில்லைன்னா நீங்கள் எடுக்காமல் விட்டுட்டீங்கன்னா அது போட்டு எக்ஸாஸ்ட் ஆகிட்டு போயிடும். எப்படி தோன்றுச்சோ தோன்றின நாளிலே மின்னல் மாதிரி மறைஞ்சு போயிடும். எதையுமே நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.